உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை ஒன்பது தடவை சொல்லி நீங்கள் வணங்கி வரும்போது அன்றாடம் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய குறிப்பிலிருந்து எடுத்துக்கொண்ட அந்த குறிப்பு என்னவென்றால், வன்னி மரத்தடையில் இருக்கும் விநாயகரை மிருக சீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் சாரம் பொருந்திய நட்சத்திர நாட்களில் வழிபாடு செய்து அன்றைய தினம் ஒன்பது கன்னி பெண்களுக்கு அன்னதானம் வஸ்திரதானம் அளித்து வந்தால் மாங்கல்ய தோஷம் அகலும், திருமண தடையும் நீங்கும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் தை இருபதாவது நாள். இன்றைய விசேஷம் திருச்சேறை சாரநாதர் தெப்ப திருவிழா, திருப்பரங்குன்றம் முருகன் புறப்பாடு, ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் அலங்கார திருமஞ்சன சேவை, அண்ணா நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி அஷ்டமி மதியம் ஒன்று இருபத்தி நாலு வரை, பிறகு நவமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம், அதிகாலை மூன்று நாற்பத்தி ரெண்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் ரேவதி, சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால் லட்சுமி நாராயண ராஜயோகம். இந்த லட்சுமி நாராயண ராஜயோகத்தை ஜாக்பாட் பலன்களை பெறும் மூன்று ராசிக்காரர்கள். மகர ராசியிலே சூரியன் புதன் ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைவதால் லட்சுமி நாராயண ராஜயோகம் உருவாகப் போகிறது. கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படும் புதனும் செல்வத்தை குறிக்கும் சுக்கிரனும் மகர ராசியில் இணையப் போகிறார்கள். மகர ராசியிலே இந்த இரண்டு கிரகங்கள் இணைவதால் லட்சுமி நாராயண ராஜயோகம் உருவாகப் போகிறது. லட்சுமி நாராயண ராஜயோகம் சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். லட்சுமி நாராயண ராஜயோகம் பிப்ரவரி மாத கிரக பெயர்ச்சிகளில் மிகவும் மங்களகரமானதாக பலனளிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான யோகம். ஏனெனில் இந்த மாதத்தில் பல கிரகங்கள் தங்கள் ராசியை மாற்றுகின்றன. கிரகங்கள் ராசி மாற்றம் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்கள் வாழ்விலும் சாதகமான மற்றும் எதிர்ப்ப எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். பிப்ரவரியிலே கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுகின்ற புதனும் செல்வத்தை குறிக்கின்ற சுக்கிரனும் மகர ராசியில் இணையப் போகிறார். ஜோதிடர்களினுடைய கூற்றுப்படி மகர ராசியிலே இந்த இரண்டு கிரகங்கள் இணைவதால் லட்சுமி ராஜ நாராயண ராஜயோகம் ஏற்படுகிறது. இது எந்த விதமான ஒரு அருமையான சாதகமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும் என்று பார்க்கும் பொழுது மற்றும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இது அற்புதமான ஒரு யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு தன்மையை கொடுக்க போகிறது என்பதையும் பார்க்கலாம். முதலிலே மேஷராசி மிகவும் மங்களகரமானது மற்றும் நன்மை பயக்கும். மகர ராசியிலே உள்ள கர்ம வீட்டில் ராஜயோகம் உருவாக போகிறது என்று சொல்லலாம். எனவே தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை மேஷ ராசியை சார்ந்தவர்கள் இந்த காலகட்டத்திலே பெறுவார்கள் என்பதிலே மாற்று சந்தேகங்களே கிடையாது. அதிக பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நுட்பமான செயல்பாடுகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். உடல் தோற்ற பொலிவிலே சில மாற்றங்கள் உண்டாகும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். தனவரவுகளின் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகள் செய்து முடிப்பீர்கள். வியாபார பணிகளிலே முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். கல்வி பணிகளிலே இருந்து வந்த இழுபறியான சூழல்கள் அப்படியே மாறும். சிந்தனை போக்கிலே மாற்றம் உண்டா. அடுத்தது மிதுன ராசிக்காரர்கள். லட்சுமி நாராயண ராஜயோகத்தின் உருவாக்க மிதுன ராசிக்காரர்களுக்கும் சாதகமாக அமையும்.
மிதுன ராசியின் எட்டாவது வீட்டிலே அமைகிறது என்று சொல்லலாம். இந்த யோகம் உருவாவதன் மூலம் உங்கள் சிக்கிய பணத்தை நீங்கள் திரும்பி பெறலாம். நிதி நிலைமை பொறுத்தவரை இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த யோகத்தின் வேலையின் மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். உடன் பிறந்தவர் ஒத்துழைத்து செயல்படுவார்கள். சொத்து வழக்கிலே அனுகூலமான முடிவு கிடைக்கும். எந்த ஒரு காரியத்திலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உத்தியோக நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அடுத்தது கடக ராசிக்காரன். இந்த ராஜயோகம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். லட்சுமி நாராயண ராஜயோகம் கடக ராசியிலே ஏழாவது வீட்டிலே உருவாகிறது. அந்த நபரின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்கும். வியாபாரம் செய்வதற்கான புதிய வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். ஆன்மீக சார்ந்த பணிகளிலே தெளிவு ஏற்படும். வெளியூர் பயணங்கள் கைகூடும். நீதித்துறைகளிலே புதிய அனுபவங்கள் உண்டாகும். மற்றவருடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தம்பதிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். மாறுபட்ட அணுகுமுறையால் மூலம் மாற்றமான வாய்ப்பு உண்டாகும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். இவ்விதமாக இந்த கோச்சார பலன்கள் அதனால் வருகின்ற நன்மை தீமைகளை முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையில் சுலபமாக வெற்றிக்கனியை தட்டி பறித்து விடலாம். அன்பர்களுடைய கவனத்திற்கு குரு பெயர்ச்சி பலாபலன்கள், பிப்ரவரி மாத பலாபலன்கள், தினப்பலன்கள் இதை இப்பொழுது வெளியிட்டு கொண்டிருக்கின்றோம். அன்பர்கள் கூடுதலாக அதை கவனித்து நன்மைகள் தாராளமாக பெறலாம் என்ற உண்மையை சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். அழகும் இளமையும் கூடும். நவீன மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் தள்ளிப்போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் இழந்த உரிமையை பெறுவீர்கள். புதிய அத்தியாயம் தொடங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நவீன மின்னணு சாதனங்களை வாங்குகின்ற அருமையான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இழந்த உரிமைகளையும் இழந்த அனைத்தையும் பெறுகின்ற அற்புதமான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதால் செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது. சிலருக்கு தாய் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழியிலே மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு தடைகளை தகர்த்துவிடும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கிடைத்து மகிழ்ச்சி கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலே கூடுதல் லாபம் கிடைத்து கூடுதல் மகிழ்ச்சி கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளிக்க தேவையான பணம் கிடைத்துவிடும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். ஆனாலும் உற்சாகத்திற்கு குறைவு இருக்காது. பிள்ளைகள் கேட்டி கேட்டதை வாங்கி தருவீர்கள். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்க செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும். துர்க்கை வழிபாடு வெற்றிகளை அதிகரிக்க செய்யும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கிடைத்து மகிழ்ச்சி உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்காக செலவு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனைகள் அதிகரிக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரருடைய வகையிலே செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் மகிழ்ச்சியே உண்டாகும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உங்கள் யோசனையை குடும்பத்தினர் ஏற்றுக்கொள்வார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலமாக உறவினரிடம் சுமூகமான உறவு ஏற்படும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர சகோதரி வகையிலே ஆதாயங்கள் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்களுடைய யோசனையை குடும்பத்தினர் இன்று ஏற்றுக்கொள்வார்கள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அவர்களை அரவணைத்து செல்வது அவசியம்.
அவர்கள் கேட்டதை வாங்கித்தர முயற்சி செய்வீர்கள். உறவினர்கள் மூலம் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். மகாலட்சுமியை வழிபட செலவுகள் சமாளித்து விட முடியும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சியை பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் மூலம் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். கன்னியா ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். மற்றவர்களும் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமை அவசியம். எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்படக்கூடும். சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஆனால் தாயின் அன்பு ஆறுதலாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கச் செய்யும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சிகளிலே இன்று ஈடுபட வேண்டாம். மற்றவருடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும். ஜாக்கிரதை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்படுவதால் கவலையை உண்டாக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விற்பனையிலே வியாபாரத்திலே லாபம் அதிகரிக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் வீண் வாக்குவாதம் வந்து போகும். உடல் நலத்திலே கவனம் தேவை. பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். உறவினருடன் பகமை வந்து செல்லும். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். நட்சத்திர பலன்கள். இன்று சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் நலத்திலே கவனம் கொடுக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினருடன் பகைமை வந்து செல்லும். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உண்டாகும். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழி உறவுகளால் நன்மை ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. குடும்பத்தில் உங்கள் எண்ணத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கும். பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு சுமாராகத்தான் இருக்கும். முருக பெருமானை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு.
அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே உங்கள் எண்ணத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலே விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கும். பணியாளருடைய ஒத்துழைப்பு சுமாராகத்தான் இருக்கும். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர்கள் உங்களுடைய யோசனையை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே உறவினர்கள் மூலம் காரியம் அனுகூலமாகும். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கும். சூரியனை வழிபடுவதன் மூலம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் உற்சாகமாக இருக்கும். மன உறுதி பெருகும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே உறவினர்கள் மூலம் காரியங்கள் அனுகூலமாகும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தெய்வ அனுகூலம் நிறைந்த நாள். பிள்ளைகளால் வீட்டில் உற்சாகமும் கலகலப்பும் சூழ்நிலையும் காணப்படும். சிலருக்கு தாய் மாமன் வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாயின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். ஆனால் உடல்நலிலே கவனம் தேவை. வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் வீட்டில் உற்சாகமும் கலகலப்பும் சூழ்நிலை காணப்படும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். ஆனால் அவர்களுடைய உடல் நலத்திலே கவனம் செலுத்த வேண்டும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரியும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்திலே புது அனுபவம் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவனமாகவும் கவன சிதறல்களின்றியும் இயக்க வேண்டும். சித்தர்களையும் மகான்களையும் வழிபட்டு சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைத்து கொள்ளலாம். இது வரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.